பிஹெச்இஎல் பக்கத்தில் குமரேசபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நான் இரு இருந்தேன். ஒரு ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தேன். அப்போ நான் ஊழியம் செஞ்சிட்ருக்கேன். ஒரு நாள் எனக்கு என்னென்னா, ஆஷ் கலரில் ஒரு வேஷ்டியும் அதே மெட்டீரியல் ஆஷ் கலரில் ஒரு சட்டையும் போட்டுக்கிட்டு அந்த ஒரு செவ்வாய்க்கிழமை நான் பாட்டு இயல்பாக ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படியே இருட்டிருச்சு. நான் நைட்டு ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரேயர் பண்ணிவிட்டு நான் தூங்க போகலான்னு தூங்க போகும்போது எனக்கு என்னமோ தூங்குற தூங்கிட்டு இருக்கேன்னு தெரியுதே தவிர பட் கான்ஷியஸில் தூக்கம் இல்லை. நான் எங்கேயோ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியே தான் எனக்கு தோணுது. நான் அப்படி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, தூக்கம் இல்லை. பட் அப்படியே போய் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் முடிஞ்சிருச்சு, விடிஞ்சிருச்சு. விடிஞ்சவொன்னே ஆறு ஆறரைக்கு அதே சாம்பல் கலர் வேஸ்ட் சட்டையோட என் வீட்டுக்கு வெளியே கட்டிலில் உக்காந்து பைபிள் படிச்சுட்டு இருக்கிறேன். அப்போது ஒரு பையன் சைக்கிளை தலை விரி கோலமாக ஓடி வரான். வந்து சைக்கிளை ஸ்டாண்டு கூட போடல, அந்த காம்பவுண்டில் அப்படியே நிறுத்திட்டு உள்ளே ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு தேம்பி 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 அந்த பிள்ளை அழுறான். எனக்கு ஒன்றுமே புரியல, என்னப்பான்றேன். என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கீங்க அண்ணா, உங்களுக்கு உண்மை எனக்கு ரொம்ப நன்றி அண்ணா. எனக்கு புரியல, என்னென்ன இப்படி பண்ணுறீங்க? நேற்று நைட்டு ஒன்றரை மணிக்கு அந்த பையன் சூசைட் பண்ணுறதுக்கு பாய்சன் எடுத்து அவன் ரூமில் துவாக்குடி மலையில் தங்கியிருக்கான். அந்த மேல் ரூமில் சூசைட் பண்ணுறதுக்கு பாய்சன் வச்சுருக்கான். அப்போ அவன் சொல்கிறான், இதே வேஷ்டி இதே சட்டையோட அந்த ஸ்டெப்ஸு மேலே ஏறி என் ரூமுக்கு வந்து ஏன்டா அப்படி பண்ணுற, ஆண்டவர் இருக்கிறாரு கவலைப்படாதன்னு சொல்லி அதை தூக்கி வெளியே போடணும்னு சொன்னீங்க. நான் அதிர்ந்து போயிட்டேன். எப்படி இந்த நேரத்தில் ஒன்றரை மணிக்கு எப்படி வரீங்கன்னு கேட்க முடியல. உடனே பாட்டிலை தூக்கி போட்டுட்டேன், அழுதுட்டு தூங்கிட்டேன். உங்களுக்கு thanks பண்ணுறதுக்கு நான் வந்தேன்னாரு. நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், சித்தர்களுக்கு தான் இந்த அனுபவம், சாதாரணமானவர்கள் இல்லைன்னா எப்படி அந்த பையனை நான் காப்பாற்றிருக்க முடியும்? ஒரு உயிரை நான் எப்படி காப்பாற்றிருக்க முடியும்? அவன் எப்படிலாம் சாக போகிறான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் அந்த பிரபஞ்சத்தினோட நீங்கள் நட்பாக பழகி அதோட நீங்கள் இருந்தீங்கன்னா கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேருக்கு நீங்கள் இந்த லஹிமா மூலமாக, கரிமா மூலமாக, இந்த அட்டமா சித்திகள் மூலமாக அற்புதமாக உங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சு இந்த உலகத்தில் இப்படி ஒரு டைமென்ஷன் இருக்கா, இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கான்னு உங்களால் பார்க்க முடியும். கொலோசியர் ஒன்று பதினஞ்சு, அது இங்கிலீஷ் பைபிளில் எப்படி போட்டிருக்குங்கிறது மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். We look at the sun and see God's original purpose in everything created. Everything, absolutely everything, above, below, visible, இதெல்லாம் சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, ஸோ இயேசு கிறிஸ்து எப்படி இருக்காராம், அந்த பார்த்து குழந்தை மாதிரி இருக்கார், வளர்ந்துருக்காருன்னு சொன்னால, இயேசு பார்த்தா அப்படி இருக்கார்ல, அவர் எப்படி இருக்காராம்? So spacious, so spacious is he, so roomy, everything of God find its proper place in him without crowding. Not only that, but all the broken and dislocated pieces of the universe, prapancham, universe, not only that, but all the broken and dislocated pieces of the universe, people, things, animals, atoms get properly fixed and fit together in vibrant harmonies அப்படின்னு முடிக்கிறாங்க. இதில் என்ன அர்த்தம்னா, இயேசு கிறிஸ்து பார்ப்பதற்கு மனுஷன் போல இருக்கார், ஆனால் அவருக்குள்ள நிறைய ஸ்பேஸ் இருக்குது, நிறைய ரூம் இருக்குது. அதுக்குள்ள ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒன்று அடிக்க வச்சிருக்கிற மாதிரி என்னென்ன இருக்கான், அனிமல்ஸ் இருக்குது, அனிமல்ஸ், கேலக்ஸி, நட்சத்திரம், ஆட்டம், அணுக்கள் எல்லாமே க்ரௌட் இல்லாமல் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு கேலக்ஸி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. அண்டத்தில் உள்ளது தான் இவருடைய பிண்டத்தில் இருக்கிறது. இது ஒரு மினியேச்சர் யூனிவர்ஸ் இயேசு, இது ஒரு மகாபெரிய யூனிவர்ஸ். இயேசு கிறிஸ்துவுக்குள் இந்த டைமென்ஷன் இருந்தது. பேர் பிரபஞ்சத்தின் பேருண்மை கிறிஸ்துவின் மூலமாய் வெளிப்பட்டது. நான் மானசீகமாக விரும்புகிறேன்.